சமீபத்தில் மதினாவில் நடந்த ஒரு அபூர்வமான காட்சியை பற்றி உலகம் முழுவதும் பேசிக் கொண்டிருக்கிறது. நபி முகமது அவர்கள் அமைதியாக உறங்கும் மதினா பள்ளிவாசல் மேல்வானத்தில் இதுவரை ஒருபோதும் காணாத ஒரு அதிசயமான, அதே நேரத்தில் பயமுறுத்தும் காட்சியை மக்கள் கண்டு வியந்தனர். 2025 செப்டம்பர் 11ஆம் தேதி அதிகாலை 5:43 மணியளவில் மதினா பள்ளிவாசல் மேல்வானில் ஒரு மிசைல் தீப்பந்தம் போல் பாய்ந்து வந்தது. பின்னர் அந்த ஏவுகணை வானில் வெடித்து சிதறியது. அதனால் ஏற்பட்ட பெரும் சத்தம் அங்கிருந்த நம்பிக்கையாளர்களை சில நொடிகள் பயமுறுத்தியது. இந்த காட்சி சமூக ஊடகங்களில் மிக வேகமாக வைரலாகி வருகிறது. வீடியோவில் தெளிவாக காணக்கூடியது, ஒரு ஏவுகணை வானில் வந்தது. அதை எதிர்த்து பாதுகாப்பு அமைப்பு அதை வானிலேயே அழித்தது. அதன் பின் ஒரு பெரிய ஒலி எழுந்தது. ஆனால் அல்லாஹுவின் அருளால் மதினா பள்ளிவாசலுக்கும் அங்கிருந்த மக்களுக்கும் எந்த ஆபத்தும் ஏற்பட்டிருக்கவில்லை.
انت شوفتهم منين؟
இந்த மிசைல் மதினாவை குறிவைத்து ஏவப்பட்டது அல்ல. இது யமனில் உள்ள ஹூதி அமைப்பினரால் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்ட ஏவுகணையாகும். ஹூதிகள் பலமுறை இஸ்ரேலை தாக்கி வருகின்றனர். அவர்களின் ஏவுகணைகள் சில நேரங்களில் சவுதி அரேபியாவின் வான்வழியாக பாய்கின்றன. அந்த ஏவுகணையை சவுதி அரேபியா தன் பாதுகாப்பு அமைப்பின் மூலம் வானிலேயே தகர்த்தது. பலஸ்தீனில் நீண்ட காலமாக இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களால் எண்ணற்ற மக்கள் துன்பத்திலும் வலியிலும் வாழ்வதற்கே போராடி வருகின்றனர். குடிநீர், உணவு, குடியிருப்பு இவற்றிற்கெல்லாம் போராடும் அந்த மக்கள் இன்னும் நம்பிக்கையோடு வாழ்கிறார்கள். ஆனால் பல இஸ்லாமிய நாடுகளின் ஆட்சியாளர்கள் இதனை பார்த்தும் மௌனமாகவே இருக்கின்றனர். இஸ்ரேல் மற்றும் அதற்கு ஆதரவு தரும் அமெரிக்கா போன்ற நாடுகளுடன் பல இஸ்லாமிய நாடுகள் கூட்டிணைந்துள்ளன. உதாரணமாக கத்தார் நாட்டில் அமெரிக்க ராணுவ முகாம் உள்ளது. ஆனாலும் அதே கத்தாரை இஸ்ரேல் தாக்கியது. இஸ்லாமிய நாடுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து குரல் கொடுத்தால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். ஆனால் அவர்கள் ஒன்றுபடாமல் அமைதியாகவே இருக்கின்றனர். பலஸ்தீனின் மக்களுக்கு அல்லாஹ் அமைதியும் நிம்மதியும் நீண்ட ஆயுளும் அருளி அவர்களை தன் அருளால் காப்பாற்றுவானாக.